ஜெப நேரம் என்பது தேவனோடு நீங்கள் திட்டமிட்டு உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கிற நேரமா. இப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடிக்கடி நீங்க ப்ரேயர் பண்ணுவீங்க. அடிக்கடி உங்க மனசுல நீங்க ப்ரேயர் பண்ணுவீங்க. ஏன்னா when you see a problem, there is solution in prayer. தேவனோடு இணையும் போது என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அந்த ஜெபத்திலே இருக்கிறது. நான் அவரோடு மீட் பண்ணும்போது where I speak and he responds. நான் பேசுகிறேன், அவர் எனக்கு பதில் கொடுக்கிறார். நான் ஒரு பிரச்சனை கொடுத்தா அவர் எனக்கு சொல்யூஷனை கொடுக்கிறார். நான் ஒரு விருப்பத்தை கொடுத்தா அவர் எனக்கு ஒரு வழியை காண்பிக்கிறார். என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற, செயலாக்குகிற, சிருஷ்டிக்கிற, வடிவம் கொடுக்கிற ஒரு இடம் தான் prayer time. Lot of miracles, visions and plans birthed in prayer. நீங்க எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்கன்னு தெரியல. நான் சொல்றேன், நிறைய அற்புதங்கள், அதிசயங்கள், திட்டங்கள், தரிசனங்கள்லாம் எங்க பிறந்திருக்குதுன்னா ஜபத்தில் தான் பிறந்திருக்கிறது. நீங்க பிரேயர் டைம் இப்படி பார்க்கலன்னா you will waste your prayer time. இப்படி இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஒருத்தர் ஜெபம் பண்றாங்கன்னு வைங்களேன், நிறைய ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா ஒன்றும் நடக்காது. ஆனா இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஜெபம் பண்ணா every time when you pray you will come out with a vision, you will come out with a plan. நீங்க ஜெபம் பண்ணும் போதெல்லாம் ஒரு யோசனை, ஒரு திட்டம், ஒரு தரிசனம், ஒரு செயல்பாடு, ஒரு வாக்குத்தத்தம், இதோட தான் நீங்க திரும்புவீங்க. You will not return empty. உங்க பிரேயர் டைம் முடிச்சுட்டு உங்களால வெறுமையாய் திரும்ப முடியாது. Prayer time is God talking to me. கர்த்தர் என்னோடு பேசுகிற ஒரு நேரம். எங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டிலேயே மனிதர்களும் தேவனும் சந்தித்தார்களோ அந்த சந்திப்பு வீணாலாம் போகல, ஏதோ ஒரு தரிசனத்தோட வாக்குத்தத்தத்தோட தான். ஒவ்வொரு டைம் ஆண்டவர் பார்க்கும்போது அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், அடுத்தடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறார். எங்கு பலி செலுத்தினாலும் எங்கு தேவனை சந்தித்தாலும் அடுத்த கட்டத்தை கர்த்தர் பேசிக்கிட்டே இருக்கிறாரே ஒழிய சும்மா பேசிட்டு அவர் போல. Every time you pray there should be an update in your life. ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும் உங்கள் வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு சிருஷ்டிப்பு உண்டாயிருக்க வேண்டும். ஒருவேளை ப்ரேயரை நீங்க ஒரு டியூட்டியா பார்த்துருந்தீங்கன்னா, ஒரு ரிலீஜியஸ் டியூட்டியா பார்த்துருந்தீங்கன்னா, இன்னைக்கு உங்க கண்ணோட்டத்தை மாத்திருங்க. When you pray, as you pray, நீங்க ஜெபம் பண்ணும்போது தேவனோடு இணைந்து சிருஷ்டிக்கிறீர்கள். Something happens. பாருங்க, இங்க இப்படி ஒரு கட்டடத்தை எழுப்பணும்னா நிறைய விஷயம் நமக்கு தேவை, நிறைய விஷயம் நமக்கு தேவை. இந்த கட்டடத்தை எழுப்புறதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வேணும், அஸ்திபாரம் போடணும், கல் வேணும், மண் வேணும், சிமெண்ட் வேணும், கம்பி வேணும். இவ்வளவும் யூஸ் பண்ணி இங்க ஒரு கிரியேஷன் நடந்திருக்குது. இது ஒரு பில்டிங். ஆனா நான் சொல்லிட்டா, ஸ்பிரிட் ரெல்ம்ல கிரியேட் பண்றதுக்கு இருக்கிற ஒரே ஒரு டூல் என்ன தெரியுமா? வார்த்தை. அவர் வார்த்தையினாலே சிருஷ்டிக்கிறார்.
All you need is a word of God to create. நீங்க கிரியேட் பண்றதுக்கு, சிருஷ்டிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையானதெல்லாம், பிரதர் அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா, எனக்கு ப்ரொமோஷன் வருமா, இதெல்லாம் உலகம் எதிர்பார்க்கறது. நீங்க எதிர்பார்க்கறலாம் அவருடைய வார்த்தை கொண்டு நானும் அவரும் சிருஷ்டிக்கிறோம். வார்த்தை எங்கே இருக்கிறதோ அங்கே அற்புதங்கள் இருக்கிறது. Pray with the word of God. Pray with the word of God. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே என்ன ஆனது? தேவனாயிருக்கிறது. அந்த வார்த்தை இப்பொழுது மாம்சம். நான் சொல்றேன், வார்த்தை மாம்சமாகும்னா எனக்கு வார்த்தை அற்புதமாகும், எனக்கு வார்த்தை வீடாகும், எனக்கு வார்த்தை ஒரு வாகனமாகும், எனக்கு வார்த்தை ஒரு பிள்ளை ஆகும், எனக்கு வார்த்தை ஒரு திருமணமாகும், எனக்கு வார்த்தை ஒரு எதிர்காலமாகும், எனக்கு வார்த்தை ஒரு செழிப்பாகும். பிரேயர்ல I receive the word and I create my miracle. வார்த்தையை பெறுகிற இடம் ஜெப நேரம். நீங்க பிரேயர் பண்ணும்போது you are created in the likeness and the image of God. அவருடைய ரூபத்தின்படியையும் சாயலின்படியும் படைத்திருக்கிற நீங்கள் அவரை பார்த்து தான் செயல்பட வேண்டும். How he functions, அவர் எப்படி செயல்படுகிறார் பாருங்க. நம்ம பிள்ளைங்க அதிகமா இமிட்டேட் பண்றது நம்மள தான். 99% பிள்ளைங்க யாரை பார்த்து இமிட்டேட் பண்ணுதுன்னா அப்பா அம்மாவை பார்த்து தான் என்ன பண்ணுது, சாப்பிட்றதுலேருந்து, பேசுறதுலேருந்து, நடக்கிறதுலேருந்து, ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே. ஏன்னா உங்களை மாதிரி தானே நான் இருக்கேன், உங்கள்கிட்ட இருந்து தானே நான் வந்தேன். அப்போ ஒரு நியூ கிரியேஷன் சர்ச், புது சிருஷ்டி யாரை பார்க்கணும் தெரியுமா? தேவனை பார்க்க வேண்டும். அவர் எப்படி செயல்படுகிறார், அவர் எப்படி செயல்படுகிறார். ஓகே பிரதர், அவர் ஆண்டவர், அதனால் அவர் அப்படி செய்வார்னு சொன்னீங்களா? Look at Jesus. இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசுவும் செயல்பட்டதும் அற்புதம் செய்ததும் எல்லாமே எதை பயன்படுத்தி தான் செஞ்சார்னா வார்த்தையினால தான். வார்த்தையினால் கடலை அடக்குகிறார், வார்த்தையினாலே சுகமாக்குகிறார், வார்த்தையினாலே மரித்தவனை எழுப்புகிறார், வார்த்தையினாலே குருடனை பார்க்க வைக்கிறார், வார்த்தையினாலே முடவனை நடக்க வைக்கிறார், வார்த்தையினாலே சகலமும் நடக்கிறது. அப்போ ஜீசஸ் இமிட்டேட்டட் his father. இயேசுவும் யாரை தான் பிரதிபலித்தார்னா தம்முடைய பிதாவை பார்த்து அதையே அந்த வண்ணமாகவே செய்து கொண்டிருக்கிறார். அப்ப நான் சொல்றேன், நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளானா ஃபாலோ காட், ஃபாலோ ஜீசஸ். தேவனை பின்பற்றுங்கள், இயேசுவை பின்பற்றுங்கள். ஆமென்.